சூர்யா மகா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே பயங்கரமா கோவப்படுறாங்க ராஜலட்சுமி. ஆமா சூர்யா, என்ன இவ்வளோ லேட்டா வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அத்தை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்றாங்க. என்ன சொல்லு அப்படின்னு சொல்றாங்க ராஜலட்சுமி. சிலை எல்லாத்தையுமே கடத்திட்டு போயிட்டாங்க. இவர் தான் கஷ்டப்பட்டு அவங்க கிட்ட சண்டை போட்டு அந்த சிலை எல்லாமே மீட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்றாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமா கோவப்படுறாங்க ராஜலட்சுமி. ஏய் எதுக்குடா இப்படிலாம் பண்ணியிருக்க? அவங்கெல்லாம் ரவுடிங்க, அவங்க உன்னை அடிச்சிருந்தா என்ன பண்றது? எதுக்காக இப்படி பண்ற? மகாக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி பயங்கரமா கோவப்படுறாங்க. நல்ல வேளை அந்த சிலையெல்லாம் நீ வந்துட்டு காப்பாத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, நீங்கெல்லாம் சந்தோஷப்படுறீங்க, ஆனா நான் என் பிள்ளைய பெற்றிருக்கேன். என் பிள்ளைக்கு ஒண்ணுனா எனக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். நீ பண்றதெல்லாம் பெரிய தப்பு சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பயங்கர கோவமா போறாங்க. உள்ள மகா சூர்யா ரெண்டு பேருமே இருக்காங்க. மகா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்களோட சிலையை நீங்க மீட்டு கொடுத்துருக்கீங்க, என்னால் உங்களை மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்காக பண்ணலன்னு மட்டும் தயவு செய்து சொல்லிடாதீங்க அப்படின்னு மகா சொல்றாங்க. இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்றாரு. ஐயோ கரப்பாம்பூச்சி கரப்பாம்பூச்சி அப்படின்னு கத்துறாரு. எங்கங்க? அங்க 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 காக்ரோச் அப்படின்னு சொல்றாரு. இருங்க இருங்க நான் பிடிக்கிறேன், அதுக்காகவா நீங்க இப்படி பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்றாங்க. ஆமா ஆமா எனக்கு அது சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது, எங்க பார்த்தாலும் எனக்கு அது பயம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்றாரு. இருங்க நான் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காக்ரோச்சை பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு அப்படியே சூர்யா மேல காட்டுறாங்க பயமுறுத்துற மாதிரி. ஐயோ என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கத்துறாரு. கௌதம் ரூம்ல இருக்காரு. அப்ப அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, நீ எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா? கடைசியில பத்தியா அந்த சூர்யா தப்பிச்சிட்டான், அந்த மகாவும் தப்பிச்சிட்டா. இல்லம்மா மகாவை ரொம்ப கஷ்டப்படுத்தணும்னு தான் நான் நினைச்சேன், ஆனா கடைசியில சிலையை மீட்டுட்டாங்க, எனக்கு கோவமா வருது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்றாரு. இனிமேவாது பார்த்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து சித்ராதேவி போறாங்க. மகா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சரி எனக்கு கொஞ்சம் தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கிட்ட சொல்றாங்க. சூர்யாவும் அப்படியே தூக்குறாரு. அதை ஐஸ்வர்யா பாக்குறாங்க. ஆமா இதுங்கிறதுக்கு வேற வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க. கௌதம் ஒருத்தவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. 10 லட்ச ரூபா பணம் நாளைக்கு தரேன்னு.